எல்லா நிகழ்வுகளையும் அகத்தியர் இல்லாத நிகழ்வுகளே இல்லை. எல்லா நிகழ்வுகளையும் வராங்க. சைவ வைணவ எல்லா நிகழ்வுகளையும் எல்லா மகான்களோட வரலாறையும் எப்படியாச்சும் அகத்திய பெருமானை ஏதோ ஒரு வழியில் சந்திச்சிருக்காங்க எல்லா யுகங்கள்லையும். அப்படி பெரு பெரிய பெரிய பெருநிலை கொண்ட மாமுனிவர் அவர். அவரோட ஆற்றலை வந்து என் சொல்லதுக்கு வந்து அதான் ஏழு கடல் உண்டவன் சொல்லுவாங்க. ஏழு கடலை ஏழு கடலை குடிக்கிறதுக்கு யார் இருக்கான்னா அதுக்கு ஒரே ஆள் அகத்தியர் தான் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தேவர்களுக்கு அந் தேவர்களுக்கு அந்த ஒரு இடர் நிலைக்காக அந்த ஏழு கடலை வந்து சூட்சமத்தில் உள்வாங்கி அசுரர்களை அடையாளம் காட்டிய பெருமுனிவர் அவர். எல்லா நிலைகளும் ஒரே பக்கமாக இருக்கையில் அது வந்து ஒரு சூட்சம நிகழ்வு. எல்லா பேராற்றல்களும் பிரபஞ்ச ஆற்றல்கள்லாம் ஒரு பக்கம் நிற்க, அதற்கு இணையான ஒரு ஆற்றல் யாரை போக சொல்லலாம் அப்படின்னு பார்க்கையில் அது எல்லாரும் கேட்ட கதை, சின்ன பிள்ளைகள் கூட தெரியும். அதுக்குள்ளே ஏகப்பட்ட சூட்சமங்கள் இருக்குது. அதாவது தெய்வீக சூட்சமங்கள், அண்ட சராசரம் எல்லாம் ஒரு பக்கம் நிற்கி, பரந்தாமனில் இருந்து மகேஸ்வரனில் இருந்து அனைத்து கணங்களும் ஈசனோட தான் பிளாக்கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருமணக்கோலம் அப்படின்னு சொல்லி அங்கே குழுமி நிற்கையில் பால் அண்ட பேர் வழியே அங்கே வந்து போய் நிற்கல. அப்போ அதுக்கு அதை சரிக்கட்ட, அதை வந்து சமநிலைப்படுத்த அதற்கு அதற்கு இணையான ஒரு ஆற்றல் அத்துணை முனிவர்களோட அத்தனை தேவர்கள், எல்லா சித்த பெருமக்கள், ஞானியர்கள் எல்லாம் சூட்சம ஆற்றல்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கு. அதுக்கு இணையான உள்ளுக்குள்ளே போய் பார்த்தானா அதுக்குள்ளே அர்த்தம் உங்களுக்கு தெரியும். சும்மா எல்லாம் யார் போய் நின்னா சமன்படும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் தான் பெரிய ஆளுன்னு அனுப்பிச்சி விட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளவு ஆற்றல் மிக்கவர் அகத்திய பெருமான். அது மாதிரி அகத்திய பெருமான்னு ஒரு அகத்திய பெருமான் இல்லை, எத்தனையோ யுக யுகங்கள் தோறும் எத்தனையோ அகத்தியர்கள் உருவாகியிருக்காங்கன்னா அகத்தியரோட ஆற்றல்கள், மறு ஜென்மங்கள், அகத்திய அகத்தியனில் இருந்து உதிச்ச பேராற்றல்கள் எல்லாமே அகத்தியம்னு அழை அழைக்கப்படுது, மாற்று பெயர்களையும் அழைக்கப்படுது. அவர் வந்து அண்டமும் அணுவும் ஆனவர் அகத்திய பெருமான். அவரோட மகத்துவத்தை சொல்ல சொல்லதுக்கு முடியாது நம்மளால். அது ஆதி அந்தம் இல்லாத ஈசன் மாதிரி அவரும் ஒரு பெருமுனிவர். அதனால தான் அகத்திய பெருமானுக்கு தலைமை தலைமை பொறுப்பு கொடுத்துருக்காங்க, தலைமை மாமுனிவர்னு அவருக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க. ஏதோ எல்லாம் எல்லாம் சொல்லிக்கிட்டே போவாங்க. இருந்தாலும் அந்த அந்த பெரிய இடத்துல இருக்கக்கூடிய நிலை அவருக்கு கொடுத்து சித்த மார்க்கத்தையே அகத்தியங்கிற பேரில் வந்து அழைக்காங்க. அவர் நூல் அகத்தியங்கிற நூல் எழுதுனதாக சொல்கிறாங்க, அந்த நாமத்தில் அழைக்காங்க. அகத்தியனை வணங்கி நிற்க முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறது சால சிறந்த வர வரலாறு. நம்ம யாரை வணங்கினாலும், எந்த சித்த பெருமக்களை வணங்கினாலும், யாரை வணங்கினாலும் அது அகத்தியருக்கு உள்ளே போய் போயிடுது. ஏன்னா பிரபஞ்சமாக அவர் இருக்கிறதுனால எல்லா ஆற்றல்களும் அகத்தியருக்குள்ளே அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு கதை கூட உண்டு. சிவபெருமான்கிட்ட வந்து அம்பாள் இத்தனை யோகிகள், முனிவர், ரிஷிகள், ரிஷி எல்லாமே இருக்காங்க, தேவர்கள்லாம் இருக்காங்க, அகத்தியருக்கு மட்டும் ஏன் அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்கல. அது சூட்சமம், அந்த அம்மாவுக்கு தெரியாமல் இல்லை, உலகம் அறியணுங்காண்டி பார்க்கையில நீ அகத்தியர்கிட்ட யாரை வேணாலும் நினச்சி பாரு, உள்ளே என்ன இருக்குன்னு தியானத்தில் பாருன்னா அண்ட சராசரமே அகத்தியருக்குள்ளே ஒடுங்கி இருக்கு. அத்துணை தேவர்கள், முனிவர்கள், முக்கத்து முக்கோடி நவகோடி பஞ்சபூத ஆற்றல்கள் எல்லாமே அகத்தியத்துக்குள்ளே நிகழுது. அப்படி என்னை என்னை சிவனா நினச்சா சிவனா காட்சி கொடுக்காரு, பெருமாளா நினச்சா பெருமாளா காட்சி கிடைக்காது, பிரம்மதேவனா பார்த்தா பிரம்மதேவனா காட்சி கொடுக்காரு, அன்னையர்கள் முப்பெரும் தேவிகள் நிலை பார்த்தா அவன் தேவியர்களாக காட்சி கொடுக்காரு. அப்படி ஒரு உன்னத உயர் சித்தன் அகத்திய பெருமான். அவர் அவரோட அனுக்கிரகத்தை வாங்கையில் எத்தனை எவ்வளோ பெரிய ஞானத்தையும் வாங்கிடலாம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பிரபஞ்ச கலியுக தேவ சித்த சபை கலியுகத்தில் வேறு எங்கே எங்கேயோ பாய் உர உதாரணங்களெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். கண்கூடா கண்ட சபை, தேவர்களை சித்தர்களை அழைச்சி கூப்பிடக்கூடிய ஒரு உணர்ந்தவங்க அதோட மகத்துவம் தெரியும். ஏதோ சபை வந்துட்டு போகிறோம், ஏதோ கூப்பிடுதாங்க அப்படிங்கிறவங்களுக்கு அது உன்னத உயர் நிலை தெரியாது. உலகத்திலேயே பிரபஞ்சத்திலேயே எங்கும் இல்லாத நிலைன்னு சொல்லுதாங்க. அதான் அதே மாதிரி யுகங்கள் தோறும் இதுவரைக்கும் யாருக்கும் இந்த ஆற்றல் கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லுதாங்க. நூல் அப்படிங்கிறத விட்டாலும் இது இவ்வளோ பெரிய ஆற்றலை வந்து யாருக்கும் கொடுக்கப்படலை அப்படின்னா அந்த நூலோட மகத்துவத்தை சொல்லி நினச்ச நேரத்தில் சித்தர்களையும் தேவர்களையும் கூட்டு பேசக்கூடிய வல்லமையை கொடுத்துருக்காங்க இந்த சபைக்கு. இது எளிமையாக புரியாதவங்களுக்கு ஞான நிலையில் அடிப்ப அடிப்படை அடிமட்டத்தில் அதை ஒன்றாவது படி ரெண்டாவது படி கூட ஏறாதவங்களுக்கு சபையோட மகத்துவம் தெரியாது. ஞான நிலை நிரம்பி வழின்றவங்களுக்கு, அந்த சூட்சமம் தெரிஞ்சவங்களுக்கு, அதுக்காண்டி இதிகாச புராணங்கள் வேத விற்பன நிலைகள்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை ஞான நிலை ஒன்றுமே தெரியாதுன்னு நிற்கிறவங்களுக்கு இந்த சபையோட மகத்துவம் வந்து மலையோட மலையிலிருந்து பார்த்தா மலையாக தெரியக்கூடிய அற்புதமான ஒரு உன்னத உயர் சூட்சமம் இங்கே நடக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியும். எத்தனையோ காணொளிகள், எத்தனையோ வாய்மொழி உரைகள், எத்தனையோ சித்தர்கள் வந்து எடைவிடாது தொண்டை வலிக்க கூவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் இங்கே வரையில் அத்தனை அவ்வளோ பெரிய ஆற்றல், அற்புதமான ஆற்றல், எளிமையான இத்தலத்தில் இருக்குது. இப்போ வந்து முத முதல்ல வர்றவங்க பாக்கியவான்கள். இங்கே அமர்ந்து உங்களுக்கு இடம் இருக்குது, நல்லா அலாவுலாவதுக்கு உண்டான தருணங்கள் இருக்குது. உட்காரதுக்கு படுக்கிறதுக்கு நீங்கள் சுதந்திரமாக உங்கள் வீடு மாதிரி இப்போ இந்த காலகட்டங்களில் லாந்திக்கிடுதிய. எப்பவுமே உங்களோட ஞான நிலைகளை வந்து சிறு சற்சங்கமாக இருந்தாலும் இந்த நிகழ்வு வந்து வெளியில் ஓ வெளியில் வந்து பகிரப்படும். அதனால் இந்த நிகழ்வை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போமே வந்து பயன்பட்டுக்கோங்க. திருமூலர்லேருந்து எல்லாரும் அழைச்சிட்டாங்க, இங்கே வந்து இருங்க, இங்கே வந்து கைங்கரியம் பண்ணுங்க, இங்கே வந்து தான தர்ம நிகழ்வில் கலந்துக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதோட சூட்சமம் தெரிஞ்சு, அதோட உள் சூட்சமம் புரிஞ்சு எல்லாரும் வந்து உட்காந்து பயன்படுத்திக்கோங்க. வரு வரும் காலங்களில் இந்த எல்லையெல்லாம் தாண்டி உட்காந்து தவம் இருக்கக்கூடிய ஒரு நிலைகள் வரப்போகுது. அப்போ வந்து யார் மேன்மையான அவங்க அகத்தியர் பக்கத்தில் வராங்களோ அவங்க தான் பக்கத்தில் இருக்க முடியும். அலட்சிய மனப்பாக்கோ போ போக்கோடையும் ஏதோ வந்துட்டு போனோம், ஏதோ ஒரு நிகழ்வுக்காண்டி வந்தோம் அப்படிங்கிறவங்க தூரத்தெலாம் இருந்து பார்க்கக்கூடிய ஒரு தருணங்கள் கட்டாயம் வரப்போகுது. அதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. கோபூஜையே ரொம்ப முக்கியத்துவமான பூஜையாக நிகழப்போகுது வரும் வரும் காலங்களில். அது திருமலைக்கு நிகராகும்லாம் சொல்லுதாங்க. அந்த விஷயங்களை இப்போ வந்து க கனமாக காமிச்சு பெரிய இடத்துல காமிக்கிறதுக்குன்னு இல்லை. வர்றவங்க தொடர்பில் உள்ள சீடர்கள், பூர்வ ஜென்ம தொடர்பில் உள்ளவங்க, இந்த இந்த தளத்தில் நிரம்பி இருக்கிறவங்க மட்டும் இல்லை, மற்றைய நம்ம தொடர்பில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் உள்ள சீடர்கள், எல்லா இடங்கள்லையும் இருக்காங்க சீடர்கள். இங்கே சூட்சம சீடர்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த அரிய வார வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. வரு வரும் காலங்களில் அகத்தியரில் பக்கத்தில் இருந்து சேவை பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுங்க. நீங்கள் ஞானம் அடைவதனால உங்கள் உங்களுடைய வழி வழி வம்சா வழிகளும் வந்து அற்புதமான புண்ணியத்தை பெற்று சுபீட்சம் அடையக்கூடிய ஒரு சுபமங்கள யோகத்தை பெறக்கூடிய ஒரு நிலை உங்களை உங்களை சார்ந்து இருக்கின்ற நிலைகளுக்கு, வாரிசுகளுக்கு நல் நல் புண்ணிய நிலை கொண்ட ஆத்மாக்கள் உங்கள் வீட்டில் வந்து ஜீவித்து பிறப்பெடுத்து ஜீவித்து இருக்கிறதுக்கு உண்டான அனுக்கிரகத்தை சித்தர்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லி, இது துறவிகளுக்கு உண்டான சபைன்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் காவி காவி கட்டியிருக்காங்க. இங்கே வந்தால் எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட்டு பொண்டாட்டி பிள்ளைய சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடணும், எங்கே வந்தானா ஈஸ்வரன் எதுவும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு ஒரு தவறான கண்ணோட்டத்தில் இந்த இந்த கா யூடியூப் காணொலியை பார்த்துக்கிட்டு இங்கே போனோன்னா அப்படி இருக்கணும் போலுக்கு அப்படின்னு ஒரு சிலர்கள் கூட அதை ஈசனை வணங்கினான்னா எல்லாத்தையும் பிடுங்கிடுவார் அப்படின்னு. என்ன ஈசன் வந்து உன்ன யோக நிலைக்கு பெரிய ஞான நிலைக்கு இறை நிலைக்கு வரையில் எல்லாத்தையும் உணர்த்தக்கூடிய தருணங்கள் அது. அது எல்லாத்தையும் பிடுங்கிடுவார். வச்சுக்க வச்சுக்கன்னா கட்டியாக பிடிச்சிக்கிட்டுனா என்னத்தை என்னத்தை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கொடுக்கக்கூடிய தெய்வம் அது. எல்லாம் ஈஸ்வரன்ட்ட இருந்து தான் பிரிஞ்சதா வரலாறு. உண்மையும் அதுதான். உறக்கச்சு வேறு எங்கேயும் மாதிரிலாம் இங்கே மறைச்சி பேசுகிற விஷயம் கிடையாது. எல்லாம் சிவபெருமான்கிட்ட இருந்து பிரிஞ்ச ஆற்றல்கள்லாம், சிவப்பிரபஞ்சத்தில் இருந்து உதிச்ச ஆற்றல்கள்லாம் ஒவ்வொரு காரண காரியங்களுக்காக ஒவ்வொரு பிறப்பு ஒவ்வொரு அவதாரங்கள் நிகழ்த்தப்பட்டு இருக்கு. எல்லா நிலைகளுக்கும் ஆதி. இப்போ மகாலட்சுமி அனுக்கிரகம் கொடுக்கறனால ஈசனோட ஆற்றலில் இருந்தால் கொடுக்க முடியும். அப்போ பெருமாள் அனுக்கிரகம் கொடுக்கறனாலும் ஈசனோட ஆற்றலில் இருந்தால் கொடுக்க முடியும். எல்லா கணங்களும் எல்லா குலதெய்வ நிலைகளும் கூட ஈசனில் இருந்து பிரியப்பட்ட ஒரு சிறு சிறு துகள்கள் அப்படிங்கிறத அந்த உண்மையான உயர் தத்துவத்தை தெரிஞ்சவங்க இல்லை தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்தி அதனால் எல்லா ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய சபை இது. ஐஸ்வர்ய நிலைகளில் இருந்து ஞான நிலையை பெறக்கூடிய சபை இது அப்படிங்கிற விஷயங்களை இல்லை இல் யோக நிலையிலே இருந்து இல்லறத்திலே இருந்து இல்ல அதில் முதிர்ச்சி கண்டு இல் இல் அறத்தை இல்லறத்தை வந்து அறமாக செஞ்சு அதில் சிவனை கண்டு சிவபெரும் பேராற்றலை கண்டு சிவமாய் மலரக்கூடிய அற்புதமான திரு திரு எல்லை பெரு எல்லை பெருமகா எல்லை அப்படிங்கிறத தெரியப்படுத்தி இங்கே வந்தால் பெரு வரம் கொடுக்கக்கூடிய தலம் இது. பேரானந்தம் அடைய வைக்கின்ற தலம் இது. எல்லாருக்கும் குழந்தைகள் குட்டிகள் எல்லாமே இருக்குது. சொத்து பத்து நில நீச்சு எல்லா விஷயங்களும் உள்பட்ட சீடர்கள் தான் இங்கே வலம் வருதாங்க செய்கிறாங்க. இருந்தும் எல்லா நிலை எப்படி அப்படிங்கிறத அவங்க அந்த சிவநிலையை உணரக்கூடிய அந்த பெரிய தத்துவத்தை, அந்த பெரிய இறையாண்மையை, அந்த இறை வழியை, ஞான வழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த இந்த இடம். அதாவது அது எல்லா விஷயங்களுக்கும் ஒரு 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 கணக்கீடு இருக்குது கணக்கீடு இருக்குது. அதாவது எவ்வளவு தான் வச்சுருந்தாலும் காணாது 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 அப்படின்னு ஆசையை அதிகப்படுத்தி அலைகின்ற மாந்தர்கள் இந்த இந்த பூ உலகத்துக்கு அவங்க வந்து ஒரு ஒரு மனநலம் குன்றிய நிலையில தான் அவங்க அலைவாங்க. கடைசி வரைக்கும் அலைஞ்சி ஓடி ஓடி ஓடா தேஞ்சி ஒன்றையும் பார்க்காம இந்த ஜனனத்தையே இந்த இந்த வாழ்க்கையே உணராமல் போகக்கூடிய ஒரு தன்மை. அப்படி நிலை கொண்ட மாந்தர்களுக்கு இங்கே வந்து அவங்களுக்கு பாடம் கற்பிக்கக்கூடிய இடம் இது. அவங்க வினை பயனால் அந்த ஓட்டம் ஓடுறாங்க. இங்கே வரையில் உண்மை எது, உயர்வு எது, ஞானம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சு ஒவ்வொரு பொருளையும் உற்று நோக்கி பார்த்து நோக்கி பழகி நோக்கி அதில் பக்குவம் கண்டு அதில் இருந்து அந்த பிரித்தாளுகின்ற தன்மை, இறைநிலை எது, ஞான நிலை எப்படி எதுங்கிறத எல்லா சூட்சமத்தையும் கொடுக்கக்கூடிய இறை சபை அப்படிங்கிறத சொல்லி, சபைக்கு இது துறவிகள் வர்றதுக்கு இங்கே அனுமதி கிடையாது. அகத்திய பெருமானது யா கல்யாணம் முடிக்காமல் இங்கே வாரேன் அப்படின்னா இங்கே உள்ளுக்குள்ளேயே வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஆண் பெண் இருபாலருக்கும் தான் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை தருணத்தில் சொல்லி, இப்பதிவீடு வந்து சித்தர்களே போட சொன்னாங்க. சபையோட சபையை சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்தால் எல்லாம் திறந்துட்டு தான் வரணும், எல்லாரும் அது பெரு நிலைக்கு போகாமல் இருந்தும் இல்லாத மாதிரி நிலை, அந்த நிலைக்கு எல்லாரும் வந்துட முடியுமான்னா முடியாது. அந்த நிலை போகையில் கசப்பான உண்மையை தான். அந்த நிலை போகையில் எல்லாத்தையும் வந்து இல்லாமல் போயிடும்னு கிடையாது, இருந்தும் இல்லாத மாதிரி எவன் ஒருத்தன் உணர்ந்தானோ எல்லாம் மாயை, உறவு முறைகள் கூட மாயைன்னு உணரக்கூடிய நிலை எல்லாம் மாற்றத்திற்கு உட்பட்டது. இறைவன் ஒருவனே மாறாத மகத்துவமிக்க மகேஸ்வரன் அப்படிங்கிறத நம்பி இறையே இறை பிரபஞ்சமே நீடித்திருக்கக்கூடியது, மற்றது எல்லாம் வந்து மாயம் அப்படிங்கிறத உணரக்கூடிய தன்மையில் தான் இறைநிலை எல்லாருக்கும் கிடைக்கும். அவங்க தான் ஞான நிலை அடைய முடியும். அந்த நிலைக்கு வருவதற்கு உங்கள் இல் இல்லறத்தில் இருக்கக்கூடிய எந்த நிலைகளுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத சொல்லி, உயர் நிலை வரையில உண்மையை உறக்க அது சொன்ன அது வந்து உறக்க தெரியணும், உறக்க உணரணும். அப்படின்னா தான் இறைவனை உணர முடியும் அப்படிங்கிறது அது வந்து உண்மையான நிலை. அந்த நிலையை உணர்ந்தவங்க வந்து இறைவனாக பார்க்கப்படுதாங்க, இறைவனாக வணங்கப்படுதாங்க, இறைவனோட வாழுதாங்க. இறையாக வாழ்ந்து இறை ஆற்றுகின்ற அத்தகைய எல்லா பணிகளையும் செய்தாங்க. அவங்கிற சித்த பெருமக்கள்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் இறையோடு இணைஞ்சவங்க தான். சித்தர்கள் பக்குவப்படாத நிலைகளில் உள்ள சித்தர்களும் இருக்காங்க. மேன்மையான சித்தர்களையோ எத்தனையோ படிநிலைகள் இருக்குது. காட்சி தந் காட்சியை பார்த்தவன்லாம் கடவுள் ஆகிட முடியாது.
உடல் புல்லரிச்சவனா சித்தர்கள் ஆகிட முடியாது. அந்த உடல் சில சில சிலிர்ப்புகளுக்கு உட்பட்டவன்லாம் இரையாகி விட முடியாது. அது ஒரு துவக்க நிலை, அது ஒரு சின்ன ஒரு அறிகுறி. அது பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால இறையை உணரக்கூடிய விஷயங்கள். முழுவதுமாக உணர நம்ம வினை அகலணும். அதுக்கு இப்படி மாறி இது மாதிரி உறக்க சொல்லுதான், இது இதுக்கு மேலே ஒரு இடம் இல்லைன்னு இறைவன் சொல்லிட்டாங்க. உயர் உயர் சித்தர்களை, உயர் மகான்களை, உயர் யோகிகளை கண்டு அவங்க மூலியம்தான் அந்த நிலையை அடைய முடியும். வாழும் குருவாக சொல்லக்கூடிய நிலைகள் எத்தனையோ நிலைகள் இருந்தாலும் கண்கூட அவங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இந்த திருமகா பெருமகா பேரானந்த மகா சபையானது, பெரும் பிரபஞ்ச சபையானது அத்துணை நிலைகளுக்கும் உங்களுக்கு நல் வழிகாட்டி நற்குருவாய் இருந்து நல் ஆசானாய் இருந்து நல் இறையாய் வழிகாட்டுகின்ற நிலையிலே இந்த இந்த பிரபஞ்ச மகாசபை வடிவமைக்கப்பட்டு இங்கே வர்றவங்க போகிறவங்க எல்லாருக்குமே அந்த ஞான நிலையை அகத்திய பெருமான் நேரடியாக முதல் தர த சீடனாக வச்சு, முதன்மை சீடனாக வச்சு கற்றுக் கொடுக்கக்கூடிய சபை பிரபஞ்சத்திலே ஒரே சபை அப்படிங்கிறத உண்மையை உறக்க இத்தகைய உரையிலே உரைத்து உரைத்து பார்க்க வராமல் இங்கே வந்து உரையை உற்று நோக்கி இறைவனின் உறைவிடம் என்பதை உணர்ந்து உயர் நிலையிலே பயணப்படுபவர்களுக்கு சபை அத்துணை நிலைகளையும் வாரி வழங்கும் என்பதை சத்தியமாக நித்தியமாக அத்தகைய நிர்மலன் திருவாயிலிருந்து வரும் வாக்காக அனைத்து இறையாண்மை இறை சார்ந்த இறை வழியிலே பயணிக்கின்ற அற்புதமான அத்துணை மாந்தர்களுக்கும் நல் மகான்களாய் மலர இருக்கின்ற மகா மகேஸ்வரனாய் மாற இருக்கின்ற மறைகள் எதுவும் கற்காமல் அத்தகைய மறை சார்ந்த அனைத்து நிலைகளையும் தன் தன் உள்ளே ஈர்த்து அத்துணை நிலைகளையும் சூட்சமமாக கற்றுக் கொடுக்கின்ற உயர் உன்னத பெரு நூல்களிலே இருக்கின்ற அத்துணை அத்துணை விஷயங்களையும் அத்துணை விஷயங்களையும் சூட்சமமாக இப்படி உரைகள் மூலம் அல்லாது சொற்பொழிவுகள் மூலம் அல்லாது இறையாண்மையை அத்தகைய இறை தத்துவங்களை ஞான விஷயங்களை சூட்சமமாக உணர்த்தக்கூடிய ஒரே சபை இச்சபை என்பதை அனைவர் முன்பாகவும் உறக்க கூறி சிவபெருமானின் திருவடியிலே இருந்து அகத்திய பெருமகனாய் அமர்ந்து அற்புதமான உரையை உங்கள் அனைவருக்கும் எளிய நிலையிலே இருந்து ஈடு இணையில்லாத உண்மையான உத்தம உரைதனை கேட்ட அத்துணை சித்தர்களும் கேட்கின்ற சித்தர்களும் அற்புதமான பாக்கியசாலிகளாக வலம் வர ஈசனின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து நற்சபையிலே பொற்சபையிலே பொன்னம்பல மகாசபையிலே.